உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. வேயுரு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிப்பாம்பு இரண்டுமுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய சொர்ணாம்பிகை அம்பா சமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்கிர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமஹா ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய குருநாதரையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, அன்பு நேயர்களே, குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். குரு வக்ரம். பொதுவாக குரு பகவான் சுபகிரகம் இல்லையா? நம்ம எல்லாருக்குமே தெரியும் குரு பகவான் சுபகிரகம். சுபகிரகம் சுபத்துவத்தோடு இருக்கின்ற பொழுது எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், ஏதோ ஒரு வகையில் அவனை கட்டி காப்பாற்றி கைப்பிடிச்சி மேலே கொண்டு வந்து விட்டுருவார். சிக்கல்லாம் வரா மாதிரி இருக்கும், சிக்கல்லையே இருப்பாங்க, சட்ட சிக்கலில் போய் மாட்டிப்பாங்க. ஆனால் சம்மந்தமே இல்லாமல் ஏதோ ஒரு கிரகம் நல்ல கிரகம் பார்த்தது, சுபகிரகம் பார்த்தது அப்படின்னாக்கா நாம் எழுதி கொடுக்கலாம், இவர் நிச்சயமாக இந்த பிரச்சனையிலிருந்து காப்பாற்றப்படுவார். நம்ம சொல்லி அனுப்புவோம், ஜோசியர் சொல்லி அனுப்புவார். ஏன் நீங்கள் நிச்சயமாக நல்லா இருப்பீங்க சார், இந்த பிரச்சனை நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க சார், போங்க. அது என்றைக்குன்னு சொல்ல முடியாது, ஆனால் வந்துருப்பீங்க. அப்போ சுபகிரகம் சுபத்துவத்தோடு இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகன் காப்பாற்றப்படுகிறான். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், குழந்தையோ பெரியவங்களோ யாரோ ஒருத்தர். அதே கிரகம் வலுவிழந்து, வலுவிழுந்தனா என்னங்க, அஸ்தங்கம், ஜீரோவாயிடுறது. அல்லது வக்ரம், வக்ரமானா ஃபிஃப்டி பர்சன்ட் தான் வேலை செய்யும், அஸ்தங்கம்னா ஜீரோவாயிடும். அப்போ வக்ரகதி அடைகின்ற பொழுது அந்த சுபகிரகமே ஆனாலும் அது ஐம்பது சதவிகிதம் தான் வேலை செய்யும். அப்போ இதெல்லாம் நம்மளுடைய ரிஷிகள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஒரு கிரகம் நேர்நிலையில் நிற்கின்ற பொழுது நூறு பர்சன்ட் வேலை செய்யும், வக்ரகதியில் இருக்கும் பொழுது ஐம்பது சதவிகிதம் வேலை செய்யும். அஸ்தங்கம் ஆகுமே ஆனால் அது வேலையே செய்ய செயலிழந்து விடும், ஜீரோவாகிடும்னு சொல்கிறாங்க.
அப்போது நம்முடைய ஆதித்யாதி நவகிரக மண்டலத்திலே தேவர்களுக்கு தேவாதி தேவர்களுக்கெல்லாம் பிராமணனாக விளங்கக்கூடியவன் அந்த குரு பகவான், பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான். நம்ம எல்லாருடைய புண்ணிய கணக்குகளை அவன் தான் கையில் வச்சுட்டு இருக்கார். பிரஜாபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர். இன்னொருத்தருடையும் நம்ம கணக்கெல்லாம் இருக்குது. தர்மராஜன், யம தர்மராஜன், அவர்கிட்டையும் நம்ம பாவ கணக்கெல்லாம் அவர்கிட்ட இருக்கும். புண்ணிய கணக்கு பூரா நம்ம குரு பகவான்கிட்ட, பிரகஸ்பதி கிட்ட இருக்கும். பிரஜாபதின்னு சொல்லலாம், பிரகஸ்பதின்னு சொல்லலாம். அப்போ நம்முடைய புண்ணிய கணக்குகளை எல்லாம் பார்த்து அதற்கு ஏற்ப பல நல்ல விஷயங்களை பூர்வ புண்ணியத்தின்படி நல்ல பலன்களை நல்ல பாக்கியங்களை எல்லாம் வாரி வழங்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் அடைகிறார். வக்ரம்னா என்ன சார் அப்படின்னா, சூரியன் ஒரு கிரகத்திற்கு, அது எந்த கிரகமாக, எல்லா கிரகமும் சந்திரனை தவிர எல்லா கிரகமும் வக்ரம் அடையும். நல்லா புரிஞ்சுக்கணும். சந்திரனை தவிர சுக்கிரன், புதன், செவ்வாய் இவங்க மூணு பேரும் வக்ரம் அடைந்து ரொம்ப ரேர். புதன் அடிக்கடி அஸ்தங்கம் ஆயிடுவார், சுக்கிரன் அஸ்தங்கமாகலாம், செவ்வாய் அஸ்தங்கமாகலாம். ஆனால் வக்ரம்ங்கிறது ரொம்ப ரேர். அப்போது வக்ரம் என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுதான் ஃபார்முலா. ஒரு கிரகத்திற்கு, குறிப்பிட்ட ஒரு கிரகத்திற்கு சூரியன் அஞ்சாம் பாவத்தில் வருகின்ற பொழுது அந்த கிரகம் வக்ரம் அடைகிறது. அந்த குறிப்பிட்ட கிரகத்திற்கு அதே சூரியன் எட்டாம் பாவத்திற்கு வருகின்ற பொழுது அந்த வக்ரம் நிவர்த்தி அடைகிறது. அப்போ சூரியனை விட்டு விலகி போகிறாங்கன்னு அர்த்தம். கொஞ்ச நாள் மறைஞ்சி இருக்காங்கன்னு அர்த்தம். சூரியனுடைய வெளிச்சம் ஒளியை பெறுகின்றது தான் எல்லா கிரகமும். சூரியன்ட்டு ஒளியை வாங்கி நம்ம எல்லாருக்கும் பலனை கொடுக்குது. அந்த வக்ரகதியில் இருக்கிற போது சூரியன்ட்டு வாங்கக்கூடிய வெளிச்சம் ஒளிய தன்மை குறைகிறது. அதனால் அது வக்ரம். அப்போது இந்த இடத்துல குரு பகவான் வக்ரகதி அடைகின்றார். அக்டோபர் மாதம் பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, புரியுதுங்களா? அக்டோபர் பதினஞ்சாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி வரையிலும், ஐப்பசி மாதம் முதல் தை மாதம் வரை இங்கே குரு பகவான் வக்ரகதியில் இருக்கின்றார். இந்த வக்ர காலத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பகவான் என்ன பலனை தரப்போகிறார் அப்படின்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, இதோ உங்களுக்கான ஒரு அற்புதமான காலம். இந்த வாசல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா காலையில் அவர் அந்த ஜக்கம்மா பூஜை பண்ணக்கூடிய வருவாங்க, நல்ல காலம் பிறக்குது அப்படின்னு. அதை போல் மிகுந்த துன்பத்தில், சிரமத்தில், ஆரோக்கிய குறைவில், நல்லா இருந்த உடம்பு இப்படி வீணாக போச்சு சாமி, நல்லா இருந்த குடும்பம் இப்படி கெட்டு போச்சு சாமி, ஆனால் ஒரு நல்ல வளர்ச்சின்னு போனோன்னு அப்படியே அப்படியே அமுங்கி போய் கிடக்குதுங்க சாமி. ஒரு காலத்தில் நாங்கள்லாம் சூப்பராக இருந்தவங்க, அவங்க அப்பா இருந்தவர்களும் கொடி கட்டி பிறந்தவங்க, அவங்க அப்பா போனார் எல்லாம் போச்சு. இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட காலம் வரை சிறப்பான முறையில் இருந்துவிட்டு இப்போ சிரமத்தில் இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களே, அற்புதமான ஒரு கால நேரம். குரு பைய குருவுடைய வக்ரம், குரு இடம் மாறலை, பெயர்ச்சி அடையலை, அந்த குரு உங்களுடைய ராசிநாதனாக அமைகிறார். உங்கள் ராசிநாதனாக வரக்கூடிய குரு பகவான் இடமாற்றம் அல்ல, வக்ரகதி அடைகிறார். மூணாம் இடத்துல இருக்காருங்க. பொதுவாக அந்த மூணு ஏழு பதினொன்று இதெல்லாம் சிறப்பு இல்லை. அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இதுவும் சிறப்பு இல்லை. அப்போது இந்த மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இதெல்லாம் அசுபஸ்தானங்களாக, இது ஒரு கேந்திரம், இது ஒரு மறைவு ஸ்தானமாக கருதப்படுகிறது. அப்படி உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் ரிஷப ராசியில் மூன்றாம் பாவத்தில் இருந்து வருகிறார். அது நான் சொன்ன அந்த தேதியிலிருந்து அவர் வக்ரகதி அடைகிறார். இதனால் மீனராசிக்கு கண்டிப்பாக நன்மை நடைபெறும். பல மடங்கு நன்மை நடைபெறப் போகிறது. ரொம்ப நாளாக, நீண்ட நாட்களாக நமக்கு ஏதேனும் ஒரு நன்மை நடக்குமா, இந்த காலம் எப்பா மாறும், இந்த கால சூழ்நிலை எப்பொழுது மாறும் என்று காத்திருக்கக்கூடிய எனதருமை மீனராசி அன்பர்களே, உங்கள் கஷ்டம் என்னன்னு தெரியும். ஒரு ஒரு நாளும் ஏன்னா அந்த அளவுக்கு முடிஞ்ச வரை மீனராசி, இந்த பூரட்டாதி மீனம் மட்டும்தான் கொஞ்சம் மோசம். மோசம்னா கொஞ்சம் சுயநலமாக இருப்பாங்க, வேற ஒன்றும் இல்லை. உத்திரட்டாதி சமாளிக்க முடியாது. ரேவதி ஃப்ளெக்சிபிளாக போயிடும். பூரட்டாதியை நான் ஒன்றும் சொல்ல விரும்பலை, சுயநலமாக இருப்பாங்க. எதுவாக இருந்தாலும் எனக்கு எனக்கு போக உனக்கு, அவ்வளோதான். அது அவங்க கமிட்மெண்ட்டு. உத்திரட்டாதி டாமினேஷன் அதிகமாக இருக்கும், அடித்து தூள் கிளப்புவாங்க, அடக்கி ஆளுவாங்க. நூறு பேர் வந்தாலும் வாயிலே விரட்டி விட்டுருவாங்க.
ரேவதி என்ன மாதிரி அது ஏமாந்து நிற்கும். அப்போது பொதுவாகவே நியாய தர்மம் அதிகம் பார்க்கக்கூடிய, ஏற்ற இறக்கம் அதிகம் பார்க்கக்கூடிய தர்ம சிந்தனையுடைய மீனராசி நேயர்களே, இந்த குரு பகவானுடைய வக்ரம் நிச்சயமாக அளவு கடந்த அளவில் மீனராசிக்கு நன்மையை செய்கிறது. ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது அப்படி வச்சுக்கோங்களேன். ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுதுங்க, நல்ல காலம். அதுதான் சொன்னால் அந்த நல்ல காலம் பிறக்குது அப்படின்னு. ஏன்னா இந்த மீனராசி என்பவர்கள் தொழில் ஆரம்பிக்கிறேன், பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன்னு கையில் இருந்த காசு, பக்கத்து வீட்டில் இருந்த காசு, ஏற்று வீட்டில் இருந்த காசு எல்லாத்தையும் வாங்கிட்டு கொண்டு போய் அந்த பிஸ்னஸில் போட்டுட்டு அதுவும் ஒன்றும் டெவலப் பண்ண முடியாமல், அதுவும் ஒன்றும் சரியாக கை கொடுக்காம, திரும்பவும் வேலைக்கு போயிட்டு இங்கேருந்து சம்பளத்தை வாங்கி அந்த கடனை அடைச்சிட்டு இதெல்லாம் ஒரு குட்டி கலாட்டாவே பண்ணிகிட்டு இருப்பாங்க. சொல்கிற பேச்சை கேட்கறது கிடையாது. நான் நிறைய இடத்துல சொல்லுவேன், என் மருமகன் வந்து கார் வாங்கி தர சொல்ல, எங்கள் வீட்டுக்காரர் கார் கேட்குறாரு சாமி, வாங்கியே கொடுக்காதம்மா, ஆட்டோ ஓட்ட சொல்லு அப்படின்னு. வானா, டூ வீலரை வாங்கி கொடுத்து சுகிக்குப்பா சொல்லுமா, அதை கூட இருபதாயிரரூவா சம்பாரிச்சிடலாம், கார் வாங்கி கொடுக்காதீங்க. நிறைய இடங்களில் நான் சொல்வது உண்டு. அப்போ மீனராசி என்பவர்கள் அந்த மாதிரி சிறு சிறு இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் இருந்து பெரிய அளவு இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு கம்பெனி, ஒரு ஃபேக்ட்ரி, ஒரு பெரிய மல்டி லெவல், இப்போ புதுசாக ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், யாரும் பண்ணாததை நம்ம பண்ணணும், ஒரு தனி பேட்டர்ன் இருக்கணும், அதுக்கு தனி ஒரு ஏதேனும் ஒரு இமேஜஸ் அதுக்கு இருக்கணும். இந்த மாதிரியெல்லாம் நிறைய சிந்திச்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாஸில் இருக்கக்கூடிய மீன ராசி அன்பர்களே, மீண்டும் நீங்கள் நல்ல நிலைமைக்கு வருவதற்கு இதோ ஒரு அற்புதமான காலம். இந்த குரு பகவானுடைய வக்ர காலம் உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சிக்கான காலமாக அமைகிறது. கவலை வேண்டாம். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், கம்பெனியாக இருக்கலாம், ஃபேக்டரியாக இருக்கலாம், உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடுகளாக இருக்கலாம், வெளிநாடுகளாக இருக்கலாம், கடைகள் வச்சு நடத்த, சின்ன சின்ன கடைகள் கடைங்களாக வச்சு நடத்தக்கூடியவங்களா, ஷோரூம்ஸாக இருக்கலாம், மளிகை கடைகளாக இருக்கலாம், மல்டிபிள் ஷாப்ஸ், ஓகேவா, அது போல் மல்டிபிள் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், உள்நாடு வெளிநாடு. அதே போல் ஏஜென்சியாக இருக்கலாம், ஏஜென்ட்டாக இருக்கலாம், கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்களாக இருக்கலாம், பணங்காசு குடுக்கல் வாங்கலாம் அந்த தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், அல்லது கல்வி நிறுவனங்களாக இருக்கலாம், school, colleges, tuition centres, play schools இதெல்லாம் வச்சு நடத்த ரன் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், ப்ரொஃபஸராக இருக்கலாம், டீச்சராக இருக்கலாம், அல்லது ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், டெக்ஸ்டைல்ஸு பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள், கோல்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், விவசாயிகள், உற்பத்தி செய்யக்கூடியவர்கள், விவசாயம் பண்ணக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட்லேயே கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அல்லது ப்ரமோட்டராக இருக்கலாம், லேண்ட் ப்ரமோட்டராக இருக்கலாம், கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க, பில்டர்ஸு, டெண்டர் பிஸ்னஸ் எடுத்து செய்யக்கூடியவர்கள், குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, க்ரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க. க்ரஷர்லாம் எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ பேர் வந்து கை மாற்றுறதுக்காக உட்காந்துட்டு இருக்காங்க. யாராவது வந்தால் நான் கை மாற்றி விட்டு போயிடுவேன் சாமி, யாராவது எடுத்து நடத்தட்டும். குவாரிகள் கை மாற்றுறதுக்காக உட்காந்துட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்போது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி, எனி பிஸ்னஸ், எந்த இடத்துல எந்த நாட்டில் இருந்தாலும் சரிதான், கம்பெனியாக இருக்கலாம். ஸோ தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையிலே தொழில் பிஸ்னஸ் வந்து சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் ஒரு நல்லது நடக்க போகுது மீனராசி அன்பர்களே. இது நாள் வரலாம் நல்லா இல்லை, நாளைக்கு எப்படி சாமி நல்லாயிடும்? இதுதான் நீங்கள் யோசிக்கணும் இல்லையா? நான் நல்லா இருக்கும்னு சொல்கிறேன் சாமி, இன்னி ஒரு நல்லா இல்லை, நான் பண்ணாத முயற்சி இல்லை, எடுக்காத முயற்சிகள் இல்லை, செயல்படாத விஷயங்கள் இல்லை, பார்க்காத ஆள் இல்லை, இதில் நடக்காதது குரு வக்ரமாறர், ஓகே நான் ஒத்துக்கிறேன், எப்படி நல்லது நடந்துரும்? அப்போ தான் நீங்கள் அங்கே தான் நீங்கள் யோசிக்கணும். உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அதை கொண்டு ஒரு இடதோஷமாக இருக்கலாம், ஒரு செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், இல்லை கர்ம வினை தோஷமாக இருக்கலாம், கால நேரமாக இருக்கலாம், ஏதோ ஒன்று உங்களை தர தரன்னு பிடிச்சி கீழே இழுத்து வந்து விட்டுருக்கோம். அது எதுன்னு பார்க்கணும். இந்த பூமியா, நேரங்காலமா, ஜாதகமா, கிரகமா, செய்வினையா, எதிரியா, சூழ்ச்சியா, அரசியலா, ஏதோ ஒன்று உங்களை தர தரன்னு பிடிச்சி கீழே கொண்டு வந்து விட்டுருக்கோம். அதை பிடிச்சி அதை சரி பண்ணி திரும்பவும் நீங்கள் மேலே வரக்கூடிய அற்புதமான காலமாக இந்த குரு வக்ர காலம் அமைகிறது. கவலை வேண்டாம் மீனராசி அன்பர்கள். அப்போ இதெல்லாம் இந்த முறைப்படி நம்ம தெரிஞ்சு அதை பார்த்து சரி பண்ணாதான் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும். புரியுதுங்களா? இதுதான் இந்த ஜோதிட ரகசியம். இப்படி தான் நம்ம ஜோதிடம் பார்க்கணும், ஜாதகம் பார்க்கணும். இந்த முறையில் பார்த்து அதுக்குரிய பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால் நன்மை நிச்சயம் நடக்கும் மீனராசி அன்பர்களே. அதே போலத்தான் உத்தியோகம், வேலை வாய்ப்புகள். வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் மீனராசி அன்பர்களே சிறப்பானதாக இருக்கும். வேலையை முதல்ல வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கணும், அதுதான் ஃபஸ்ட்டு. அப்புறம் வேலையில் இருக்கிறவங்களை நம்ம காப்பாற்றலாம்.
எனக்கு வேலை போயிடுச்சு சாமி, இப்போ தான் போச்சு, இல்லை நான் வேலைக்கு போய்கிட்டுருக்கேன், எனக்கு ஒரு மாதம் டைம் கொடுத்துருக்காங்க, நான் அக்டோபர் முப்பது வரலும் போகலாம் சாமி, நவம்பர் மாதம் வந்து எனக்கு வேலை வேணும். புரியுதா? லைவில் இருந்துகிட்ருப்பாங்க, நோட்டீஸ் கொடுத்துட்ருப்பாங்க. அப்போ எனக்கு இப்போ தான் சாமி வேலை போச்சு, வேலை கிடைக்குமா? ஏன் வேலை போச்சுன்னு பார்க்கணும். நாம் திரும்ப வேலை கிடைக்குமான்னு பார்க்கணும், அதுக்கு என்ன செய்யணுன்றதை பார்க்கணும். இதெல்லாம் அறிந்து செய்வீர்களேயானால் வேலை கிடைக்கும், கவலை வேண்டாம். அதான் அந்த இடமாற்றம்னு நான் சொன்னேன். அப்போ வேலையை இழந்தவர்களுக்கு மீண்டும் வேலை கிடைக்கும், உத்தியோகம் கிடைக்கும் மீனராசி அன்பர்களே. அதே போல் இடமாற்றங்கள் உண்டு நிறைய மீனராசி அன்பர்களுக்கு. அது கவர்மெண்ட் ஜாபாக இருந்தாலும், பிரைவேட் ஜாபாக இருந்தாலும், உள்நாடாக இருந்தாலும், வெளிநாடாக இருந்தாலும் வேலையில் இடமாற்றங்கள் உண்டு. அதே போல் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமேயானால், ஹையர் ஆஃபீஸர் என்கிட்ட பேசலை, என் பாஸ் என்கிட்ட பேசலை, டீம் லீடர் சரியாக இல்லை, சம்திங், நீங்கள் என்ன வேணும்னாலும் காரணம் சொல்லலாம். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் விலகும் மீனராசி அன்பர்களே. வேலையில் சிறந்து விளங்குவீர்கள். அப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குமே ஆனால் நிச்சயமாக உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள். அதுக்கு என்னவோ அது பூஜைகளை செய்து சரி பண்ணிடலாம். அதே போலத்தான் குடும்பம் மகிழ்ச்சி. குடும்பத்தை பொறுத்தவரையில் குடும்பத்தில் மகிழ்ச்சி மேலோங்கும். மெயினாக ஆரோக்கியம் அதிகரிக்கும். நிறைய மனசில் பயம் இருக்கும், தேவையில்லாத மனபயங்கள் இருக்கும், மனசில் குழப்பங்கள் இருக்கும். அப்போ மனபயம் இருக்குமே ஆனால் எனதருமை மீனராசி என்பர்களே, மனசில் பயம் விலகும். அப்போ உரிய தெய்வ தேவதை வழிபாடு கை கொடுக்கும். அதே போல் வீட்டில் திருமணங்கள், நிச்சயதார்த்தம், திருமணம், அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணம், அல்லது இன்னும் பல மங்கள விசேஷங்கள் குடும்பத்தில் நடக்கும். பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அது கணவன் மனைவியாக இருக்கலாம், நியூ கப்புள்ஸாக இருக்கலாம், அல்லது வெளியில் பழகக்கூடியவங்களாக இருக்கலாம், காதலர்களாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், உடன் பிறந்த சகோதர சகோதரிகளாக இருக்கலாம். பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். மீனராசி என்பர்களே, கேட்குறதுக்கு உங்களுக்கு பொறுமை வேண்டும். ஸோ உங்களுக்கு என்ன கேள்வி, உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன நடக்கணும், இவ்வளோதான் விஷயம். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. நமச்சிவாயம். ஜெய் வராகி. ஜெய ஜெய் வராகி.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.